மட்டக்களப்பு நகரில் வீட்டின் முன்வீதியை துப்புரவு செய்து கொண்டிருந்த வயோதிப பெண் ஒருவரின் கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியை அறுத்தெடுத்து அவரை வீதியில் தள்ளி வீழ்த்திவிட்டு மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்ற சம்பவத்தில் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வயோதிப பெண் சிகிச்சை பலனின்றி நேற்று புதன்கிழமை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு நகர் நல்லையா வீதியைச் சேர்ந்த 81 வயதுடைய மகேஸ்வரி சரவணமுத்து என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த 24ஆம் திகதி காலை 6:30 மணிக்கு இந்த வயோதிப பெண் தனது வீட்டின் முன்னால் உள்ள வீதியை துப்புரவு செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அங்கு மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த இருவர் அந்த பெண்ணின் கழுத்தில் இருந்த சுமார் 3 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க சங்கிலியை அறுத்தெடுத்துக் கொண்டு அவரை வீதியில் தள்ளி வீழ்த்திவிட்டு தப்பியோடியுள்ளனர். இதனையடுத்து வீதியில் வீழ்ந்தவர் படுகாயமடைந்த நிலையில் மட்டு போதனா வைத்தியசாலை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தவர் சிகிச்சை பலனின்றி நேற்று காலையில் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்தை அடுத்து மட்டக்களப்பு நீதிமன்ற நீதவான் குறித்த சம்பவம் இடம்பெற்ற பகுதிக்கு சென்று ஆராய்ந்து சடலம் வைக்கப்பட்டிருக்கும் மட்டு போதனா வைத்தியசாலைக்கும் சென்று சடலத்தை பார்வையிட்டதுடன் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு உத்தரவிட்டார். இதேவேளை குறித்த கொள்ளையர்கள் தலைமறைவாகியுள்ளதாகவும் அவர்களை கைது செய்ய வலை விரித்து தேடி வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.